खाचेत आले जीवन म्हणून लादले अभिधान, झरा ऐसे तिज लागून जला भावी काससी.
இந்த ஓவியின் பொருளாவது, படுகையில் நீர் வந்தபோது அதற்கு ஓடை என்ற பெயர் ஏற்பட்டது. நீர் இல்லாவிட்டால் அதற்கு ஓடை என்ற பெயர் எப்படி ஏற்படும்? அது வெறும் படுகையே அல்லவா என்று தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். படுகையில் நீர் வந்தாலே ஓடை, இல்லாவிட்டால் வெறும் படுகையே என்பதை நாம் அறிவோம். அதை எதற்காக இங்கு தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார் என்றால், மனித உடலில், அதாவது ஏற்கனவே சென்ற ஓவியில் பார்த்தோம் அல்லவா, படுகை மனித உடலை குறிக்கின்றது, தண்ணீர் ஆன்மாவை குறிக்கின்றது என்று. அப்படி மனித உடலில் ஆன்மா உயிர்ப்புடன் இருந்தாலே அது சிவம், இல்லாவிட்டால் வெறும் சவமே. அந்த ஒரு சி ச என்ற எழுத்து இரண்டிலும் அந்த கொக்கி மட்டும் விலகி போய்விடுகின்றது. அப்படி இந்த படுகையில் நீர் இல்லாவிட்டால் அந்த படுகைக்கு மதிப்பு கிடையாது. அதை போல மனித உடலில் ஆன்மா அங்கிருந்து நீங்கிவிட்டது என்று என்னால் சொல்ல முடியாது. உயிர் என்பது வேறு, ஆன்மா என்பது வேறு. ஆனால் மனித உடலில் ஆன்மா உயிர்ப்புடன் இருந்தாலே என்றுதான் அதற்காக நான் இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றேன். அதனால் மனித உடலில் ஆன்மா உயிர்ப்புடன் இல்லாவிட்டால் அது வெறும் சவம், உயிர்ப்புடன் இருக்கும்போது அது சிவம் என்பதே தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்ற கருத்தாகும். Jai Sairam.